ஏழை எளிய மக்கள் துவங்கி உலகம் முழுவதும் உள்ள பெரும் தலைவர்கள் வரை எல்லோரும் புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றி பாராட்டி வருவதாக விக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் வண்டிப்பெரியார் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அதைத் தொடர்ந்து அங்குள்ள செங்கரை பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். அப்போது அங்கு பேசிய முனைவர் தொல் Thirumavalavan, உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது என்றும், அதேபோல் ஏழை எளிய கடுமையான உழைப்பில் உருவான தொகையை சேமித்து செங்கரையில் சிலை வைத்திருப்பது போற்றுதலுக்குரிய ஒன்று எனவும் பேசினார்.
விடுதியிலே தங்கியிருந்த போது அவர் மகர் சாதியை சார்ந்தவர் என்பதை தெரிந்து அவரோடு படித்துக் கொண்டிருந்த மற்ற மாணவர்கள் அவருடைய பெட்டி படுக்கைகளை எல்லாம் தூக்கி வெளியே வீசி எறிந்திருக்கிறார்கள். நீ இன்ன சாதிக்காரன், எங்களோடு வந்து ஹாஸ்டலில் தங்கி படிப்பதா, உனக்கு அவ்வளவு திமிரா என்று சொல்லி அவரை அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். வெளிநாடெல்லாம் சென்று பட்டம் பல படித்து டாக்டராக திரும்பி வந்து கெய்க்வாட் மன்னரின் அரசவையிலே அவர் பணியாற்றிக் கொண்டிருந்த போது ஒரு பியூன் அலுவலக உதவியாளர் இவர் இந்த சாதி என்று தெரிந்ததும் இவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பியூன் அங்கிருந்த ஃபைல்களை தூக்கி கையிலே கொண்டு வந்து கொடுக்காமல் டேபிளிலே வீசி எறிந்துவிட்டு போயிருக்கிறார். இப்படியெல்லாம் வாழ்வில் அவர் பல அவமதிப்புகளை அவமானங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார். ஆனாலும் அவர் படித்ததை ஒருபோதும் நிறுத்தியதில்லை. படித்துக் கொண்டே இருந்தார். எவ்வளவு படிக்க இயலுமோ அவ்வளவு படித்தார். இலக்கியத்திலே டாக்டர் பட்டம், பொருளாதாரத்திலே டாக்டர் பட்டம், தத்துவத்துறையிலே டாக்டர் பட்டம், அரசியலிலே டாக்டர் பட்டம், வரலாற்றுத் துறையிலே டாக்டர் பட்டம், இப்படி பல டாக்டர் பட்டம் பெற்ற இந்தியாவில் அவருக்கு நிகராக எவரும் படிக்கவில்லை என்கிற அளவுக்கு படித்த ஒரு மாமனிதர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். காந்தியடிகள் போல் எத்தனையோ பெரிய மனிதர்கள் எல்லாம் அவர் காலத்தில் வாழ்ந்தார்கள். அம்பேத்கரும் பாரட்லா என்கிற சட்டம் பயின்றவர், காந்தியடிகளும் பாரட்லா சட்டம் பயின்றவர். ஜவஹர்லால் நேரு அவர்களின் தந்தை மோதிலால் நேரு அவர்களும் பாரட்லா படித்தவர்தான். ஆனால் உயர்ந்த சாதியிலே பிறந்தவர்கள் என்று சொல்லுகிற எந்த சட்ட வல்லுநரும் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற ஆற்றலை பெற்றிருக்கவில்லை. அந்த ஆற்றலை பெற்றவர் மிக மிக ஒடுக்கப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான்.
வரலாறு அதை தீர்மானித்தது. இன்றைக்கு நாம் பிரதமரையே பார்க்கிறோம். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை கண்ணில் ஊற்றிக் கொள்கிறார். rahul gandhi செல்லும் இடமெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன் என்று கையில் ஏந்தி நிற்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கிறார். அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லுகிறார், மேடைகளில் முழங்குகிறார். நாடாளுமன்றத்திலே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் அங்கே பேசுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது ஒரு 5-6 பேராவது அம்பேத்கர் அவர்களின் கருத்துக்களை மேற்கோள் காட்டாமல் பேசுவதில்லை. நாள்தோறும் அவருடைய கருத்துக்கள் மேற்கோள் காட்டப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய தலைவருக்கு, உலகம் போற்றும் உத்தம தலைவருக்கு, செங்கரையில் இருக்கிற சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், தோட்ட தொழிலாளர்கள், ஓடி ஆடி உழைக்கிற பாட்டாளிகள் ஒன்று சேர்ந்து நிதி திரட்டி அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருப்பது போற்றுதலுக்குரியது. உங்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். அதை திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காகவும் நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வெல்ல நாம் இணைந்து களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.